தண்ணி அப்படிங்கிறது எவ்வளோ பவர்ஃபுல் அப்படிங்கிறத படித்தேன். Power of secret water. தண்ணி தண்ணிக்கு வந்து ஒரு தன்மை இருக்குது. அதை நீங்கள் வாட்டர் பாட்டிலில் போட்டிங்கன்னா அந்த ஃபார்ம் ஆகும், கிண்ணத்தில் போட்டிங்கன்னா அந்த ஃபார்ம் ஆகும் மாறும். அதே மாதிரி தண்ணிக்குள்ளே நம்ம என்ன எனர்ஜியை வேணால் செலுத்த முடியும். கண்டிப்பாக தண்ணியை வச்சு எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிக்கிறாங்க. தண்ணியை வச்சு நம்ம நினச்ச விஷயங்களை அடைய முடியும் அப்படிங்கிறதையும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எப்படி? ஒரு தண்ணியை குடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணி வந்து எனக்கு அன்பான தண்ணி, இதை நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு இந்த தண்ணியோட எனர்ஜி எனக்கு தேவைப்படும் அப்படின்னு ஒரு பாட்டிலில் எழுதி ஒருத்தர் ஒட்டியிருக்காரு. அடுத்த பாட்டிலில் இந்த தண்ணி எனக்கு செட் ஆகாது, இந்த தண்ணி வந்து எனக்கு கேடு விளைவிக்கும்னு ஒட்டியிருக்காரு. இந்த தண்ணியை குடிச்சிட்டு செஞ்ச செயல் கேடு விளைவிக்கும் அப்படின்னு குடிச்சிட்டு செஞ்ச செயல் வந்து கெட்டதாக போயிருக்கு. இந்த நல்ல நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி எழுதி ஒட்டி அதை வந்து குடித்த தண்ணி வந்து பாசிட்டிவாக அந்த செயல் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த தண்ணிக்குள்ளே நம்ம செலுத்துகிற எனர்ஜி எவ்வளோ முக்கியமோ, எவ்வளோக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது மாதிரி நம்ம உடம்புக்குள்ள எண்பத்தி எட்டு சதவீதம் மனுஷ உடம்புல வாட்டர் கண்டென்ட். ஸோ இந்த உடம்பை நம்ம கம்பல்சரி ஒரு மீடியமாக பார்த்து அதுக்கு நம்ம பாசிட்டிவான செய்யக்கூடிய செயல்களை தான் நம்ம வந்து இதுக்கு சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இதெல்லாம் பண்ணிடுவேன், செஞ்சிடுவேன் அப்படின்னு நம்ம முதல்ல நம்பணும். அப்படி நம்மளே நம்பலை அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. Thank you.